அப்பாடா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்படி மரநிழல்ல வந்து உக்காந்தாதான்ப்பா நிம்மதியாக இருக்கு. பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி அவரை வேலைக்கு அனுப்பி இருக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுதுக்கா. இதில் வேற அசைவம் இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்னு சண்டை வேற. அதை சொல்லு, டெய்லி அசைவம் சமைக்க முடியுமா? ஆமாம், வந்ததுலேருந்து நீயே லட்சுமி உம்முனே இருக்க. வேற ஒன்றும் இல்லைக்கா, ஒரு 3 நாளாக நியூஸில் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கே, அதை பற்றி தான்க்கா யோசித்தேன். ஆமாம் லட்சுமி, அந்த நியூஸை நினச்சி பார்த்தாலே ராத்திரியெல்லாம் தூக்கமே வரமாட்டேங்குது.
ஏக்கா, என்ன எல்லாரும் உம்முன்னு இருந்தாப்புல இருக்கு?
அந்த வரதட்சணை கொடுமை நியூஸை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம் சின்ன பொண்ணு. நினச்சாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏக்கா, அந்த நியூஸ் வந்த அடுத்த நாளே இன்னொரு பொண்ணும் அதே மாதிரி வரதட்சணை கொடுமையால தற்கொலை பண்ணிக்கிச்சாங்க்கா.
ஆமாம்மா, அதையும் பார்த்தோம். முதல் இறந்த பிள்ளைக்கு 73 நாள் தான் ஆச்சாக்கா கல்யாணம் ஆகி. அதுக்குள்ளே இவ்வளோ கொடுமை அனுபவிச்சிருக்கு அந்த பிள்ளை. மனசளவில் மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாகவும் கொடுமைப்படுத்தியிருக்காங்களாமே. ரெண்டாவது இறந்த பிள்ளைக்கு 4 நாள் கூட ஆகலையாமா கல்யாணம் ஆகி. அதுக்குள்ள அந்த பிள்ளைய சங்கடப்படுத்தி இவங்களுக்கு எப்படிம்மா மனசு வருது? பொம்பளை பிள்ளைகளை ஆசை ஆசையாக கட்டி கொடுத்து அது கண்ணை கசக்குனாலே பெற்றவங்களுக்கு தாங்க முடியாது. அதுலேயும் அந்த 2 பிள்ளைகளும் இப்படி தூக்கில் தொங்கி இருக்குதுங்களே, பெற்றவங்க மனசு என்ன பாடுபட்டிருக்கும்.
500 பவுனு கேட்டிருக்காங்கக்கா. இவங்க 300 பவுன் போட்டிருக்காங்க. இன்னும் 200 பவுன் போடலைன்னு சொல்லி அந்த பிள்ளைய கொடுமைப்படுத்தியிருக்காங்கக்கா.
நகை விற்கிற விலைக்கு இவங்களுக்கு 300 பவுன் காணாதாக்கும். யாரை சொல்லி என்ன பிரயோஜனம்? இப்போ அந்த 2 பொண்ணுங்களும் உசுரோடையே இல்லையே. இந்த கொடுமைலாம் எப்பதான் மாறுமோ? ஏமா, இவங்களுக்கெல்லாம் தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா? அது எப்படிக்கா கிடைக்கும்? பெரிய இடம்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பாருங்கள், இந்த கேஸெல்லாம் ஒரு வாரம் கூட நிற்காது, மூடி மறைச்சிருவானுங்க.
ஏக்கா, நியூஸில் கூட பார்த்தீங்களா போலீஸ் அவங்கள எப்படி பாதுகாப்பாக கூட்டு போகிறாங்கன்னு?
ஆமாம் சின்ன பொண்ணு, நானும் பார்த்தேன். முன்னாடியெல்லாம் பொம்பளை பிள்ளையை பெற்றுட்டு கட்டி கொடுக்குற வரைக்கும் தான் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் சாகிற வரைக்கும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு தான் இருக்கணும் போல.
அங்கே நடக்கிறதெல்லாம் அந்த பிள்ளை முன்னாடியே அவங்க அம்மா அப்பாவிட்ட சொல்லிருச்சாங்க்கா. ஆனால் அவங்க அம்மா அப்பா தான் பொறுமையாக போமா பொறுமையாக போமான்னு சொன்னதுனால அந்த பிள்ளை தைரியமே இல்லாமல் கடைசி இப்படி ஒரு முடிவு எடுத்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
பொம்பளை பிள்ளைக்கு எதை எதில் பொறுமையாக போக சொல்லி கொடுக்கணும், எது எதில் துணிச்சலாக இருக்க சொல்லி கொடுக்கணும் முத பெற்றவங்களுக்கு தெரியணும். இத்தனை பேர் சுற்றி சொந்தக்காரங்க இருந்தும் இந்த பொண்ணுங்க ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க? முத அந்த 2 மாமியாரையும் பிடிச்சி உள்ள தூக்கி போடணும். அவங்களுக்கெல்லாம் சட்டம் தண்டனை கொடுக்கலைனாலும் கண்டிப்பாக கடவுள் தண்டனை கொடுப்பாரு. எங்கம்மா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது கடவுள் மேலேயே நம்பிக்கை போயிடும் போல.
இல்லை ராணி அக்கா, நீங்கள் வேணா பாருங்க, கடவுள் கண்டிப்பாக அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாரு. இந்த மாதிரி நிலைமை நாளைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு வரக்கூடாதுன்னா நம்ம வெறும் பாசத்தை மட்டும் சொல்லி வளர்க்கக்கூடாது, அதை விட அதிகமாக தைரியத்தை சொல்லி வளர்க்கணும். உண்மைதான்க்கா, கல்யாணமாகி போகிற பிள்ளைங்க கிட்ட வரதட்சணையாக காசு பணம் கொடுத்து அனுப்புறதை விட இனிமேல்லாம் தைரியத்தையும் துணிச்சலையும் வரதட்சணையாக கொடுத்து அனுப்பணும்.
கடவுளே, இனிமேலாவது எந்த பொண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கவே கூடாது.
ச்சே, இதுக்கு தான் உன்னை மாதிரி ஓடி வந்து கல்யாணம் பண்ணியிருந்தா ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது.
போங்க தொலைஞ்சி, என்னை வம்பு கிழக்கலைன்னா இவங்களுக்கு தூக்கமே வராது.